லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மே துயிலந்தாய் சீரா திருவேங்கட மாமலைமே யாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2564வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய முதல் பத்திலே வரக்கூடிய ஒன்றாம் திருமொழி 9வது பாசுரம் இது. 30 பாசுரங்கள் இந்த திருநெடுந்தாண்டகம். அதிலே 9வது பாசுரத்தை இன்றைக்கு நாம் சேவிக்க இருக்கிறோம். முதலிலே ஆழ்வாரை பற்றிய தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள்ளும் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் வரி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தடிவழியே பறிக்க வேணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அலைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 9வது பாசுரம். வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய் மதில் கச்சி ஊராய் பேராய் பொங்கத்தார் வளங்கொன்றை அலங்கல் மார்பன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான். பங்கத்தாய் பாற்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனமே ஊழி தருகேனே. ஏழையேன் என்பதற்கு சபலன் என்று பெரியவாச்சான் பிள்ளை சொல்கிறார். சபலன் அசபலன் என்றெல்லாம் பலமே இல்லாதவன் உன்னை நான் தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன். நீ எங்கெல்லாம் இருக்கிறாயோ அங்கெல்லாம் வர வேண்டும் என்றும் நாமத்தை துதிக்க வேண்டும் என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். இன்னும் உனக்கு என் மீது கருணை வரவில்லையா என்று தானான நிலையிலிருந்து ஆழ்வார் பாடிய திருநெடுந்தாண்டகத்தினுடைய 9வது பாசுரம் இது.
வங்கத்தால் மாமணி வந்து உந்து என்பது வங்கம் என்றால் கப்பல் என்று பொருள். கப்பல்களினால் ரத்தனங்களை எல்லாம் கொண்டு வந்து தள்ளுமிடமாக திருமயிலை மல்லை இருந்ததாம். அப்படி அங்கே கடற்கரையிலே உள்ளே கொண்டு வந்து ரத்தனங்களை தள்ளினாலும் அது சீந்துவார் இல்லாதிருந்ததாம். அங்கே கடல் மல்லை தலசயனத்தில் உரைகிற பெருமாள் இருக்கக்கூடிய ஊர் திருமல்லை. அந்த மல்லையிலே அந்த ரத்தனங்களுக்கு அவ்வளவு மரியாதை இல்லை. எனவே காஞ்சிபுரத்திற்கு கொண்டு வந்து தள்ளக்கூடியதாக இருந்ததாம். காஞ்சிபுரத்திலே பெரிய மதில்கள் உள்ள திருக்கச்சி என்று சொல்கிறார். அங்கே திருவெக்காவில் உறைபவனே. பேரா என்றால் திருப்பேர் பேராளனே என்று திருப்பேர் என்கிற நகரத்திலே உறைந்தவனே. கொங்கு ஆர் வளம் கொன்றை அலங்கல் என்றால் தேன் நிறைந்ததும் நறுமணமிக்கதுமான கொன்ற மாலையை தன்னுடைய மாலையை மார்பிலே அணிந்தவனும், குளமறையின் மடப்பாவை இடப்பாவை கொண்டான் என்றால் குலவரை என்றால் இமயமலை, இமயமலையினுடைய அரசன் பர்வதராஜன், அந்த பர்வதராஜனுடைய புத்திரியான பார்வதியை தன்னுடைய இடப்பக்கத்திலே கொண்ட சிவபெருமானை தன்னுடைய பக்கத்திலே வலது பக்கத்திலே வைத்துக் கொண்டான் பெருமாள். அவனுக்கும் தன்னுடைய உடலிலே இடம் கொடுத்தான் பெருமாள். அப்படி இருக்கக்கூடிய பெருமாள் தேவர்கள் ஆபத்திலே இருக்கிறார்கள் என்பதற்காக அங்கங்கு இல்லாமல் திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டவனாகவும் வைகுண்டத்திலே நின்ற கோலத்திலும் இருந்து சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான். பாற்கடலிலே கண் வளர்ந்து கொண்டிருக்கிறான். பாரின் மேலா என்றால் இங்கே தேவர்களையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக மனிதாவதாரமாக ராமகிருஷ்ணாதை அவதாரங்களை எடுத்து இந்த பூமியிலே சஞ்சரித்தவனே. பனிவரையின் உச்சியா என்றால் குளிர்ச்சியினுடைய வடிவமாக இருக்கக்கூடிய திருமலையினுடைய உச்சியின் மேலே நிற்பவனே. எங்கு உற்றாய், எங்கிருக்கிறாய் பவளவண்ணா, பவள நிறத்தவனே, எம்பெருமானே, என்னுடைய தலைவனே, நான் மிகவும் சக்தியற்றவனாக இருக்கிறேன், உன்னையே நான் பேசி கொண்டிருக்கிறேன், உன்னையே நான் பாடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். இங்கே பல திருப்பதிகளிலே குடிகொண்டிருப்ப பெருமாளை பற்றி பேசுகிறார். இங்கே அகங்காரிகளுக்கும் தினம தன்னுடைய மேனியிலே இடம் கொடுக்கிறாராம் பெருமாள். அதைத்தான் சொல்கிறார். பார்வதியை இடப்பாகத்திலே தாங்கிய ருத்ரனை தன்னுடைய மார்பிலே தாங்கியவன் பெருமாள் என்று சொல்கிறார். பரவாசுதேவனாக இருக்கக்கூடிய பெருமாளை வாத்சல்யம் என்கிற கப்பலானது தீபாந்தரத்திலே நின்று கொண்டு கப்பல்கள் எப்படி சரக்கு இறட்டுமோ அதுபோல இந்த பூ உலகத்திலே இறக்கினாலும் கூட அதை அனுபவிப்பவர்கள் இங்கே யாரும் இல்லை. காணத்தில் கடல் மல்லை என்று காற்று நிலமாகிய அவ்விடத்திலே இந்த ரத்தனத்திற்கு அவ்வளவு யாரும் பேணி போற்றுவார் இல்லாத காரணத்தினால் அந்த ரத்தனமானது அங்கு விலை போகவில்லை என்பதற்காக காஞ்சிபுரம் என்கிற திருவெக்காவிலே அந்த கடலில் இருக்கக்கூடிய பெருமாளை தள்ளியதாம் என்றால் பெருமாள் அங்கிருந்து இங்கு இருக்கிறார் என்று சொல்கிறார்.
பெரிய திருமொழியிலே திருக்கடல்மல்லை பதிகத்திலும் கச்சி கிடந்தவனூர் கடல்மல்லை தலசயனம் என்று சொல்லியிருக்கிறார். கடல் மல்லை தலசயனத்துடைய வரலாறு என்னென்றால், புண்டரீகர் என்ற ஒரு பக்தர் பெருமாளுக்கு எப்போதுமே மலர் கைங்கரியம் செய்யக்கூடியவர். அப்படி மலர் கைங்கரியம் செய்யக்கூடியவர் ஒரு நாள் அவருடைய மலர் தோட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பார்ப்பதற்கு வருகிற போது கடலானது அந்த தோட்டத்தையே மூடிவிட்டது போல கடல் அலையானது எல்லாவற்றையும் அடித்து கொண்டு விட்டது. இவர் என்ன செய்கிறார், தன்னுடைய நந்தவனத்தை கண்டுபிடித்து அதில் இருக்க மலர்களை பெருமாளுக்கு சேவிக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்கிறார், தன்னுடைய கைகளால் அந்த கடல் நீரை இறைத்து இறைத்து கொட்ட முயற்சி செய்து கடல் நீரை கையால் எடுத்து கொட்டி எப்போது விடியும். ஆனால் இவருடைய பக்தியை பார்த்த பெருமாளே வந்து அந்த நந்தவனத்திற்காக இங்கே வந்து படுத்து கொண்டாராம். அதுதான் தலைசயன பெருமாள் என்று திருமலையினுடைய தலவரலாறு. அப்படி அந்த புராணத்திலே பக்தனுக்காக, புரண்டைகரன் பக்தனுக்காக அவராக வந்து படுத்த இடம்தான் இந்த கடல் மல்லை தலசயனம். அங்கே இருக்கக்கூடியவனே. பேரில் உள்ளவன் பேரான் என்றால் பேரா என்பது திருப்பேர் நகரத்திற்குள் இருக்கக்கூடியவனே. கொன்றை கொங்கத்தார் என்பது கொன்றை மாலையை அணிந்த மார்பு உடையவன் யார் என்றால் சிவபெருமான். பார்வதியை தனக்கு மனைவியாக கொண்டவனுமான சிவபெருமானுக்கும் தன்னுடைய மேனியிலே ஒரு இடத்தை கொடுத்திருக்கக்கூடியவனே. கொங்கத்தார் என்று சொன்னால் கொங்கு அத்து ஆர் என்று பிரித்து அத்து என்பதை சாரியாக கொள்ள வேணும். கொங்குதார் என்ற பாடத்தில் கொங்கு தேனையும் தார் பூக்களையும் அழகுரை பற்றியும் சொல்லக்கூடியது. கொன்றை அலங்கல் என்று சொல்லுவார்கள். பங்கு தாய் என்றால் பங்கு என்று மலைக்கு பெயர். திருமேனியின் கூறில் பங்குடையவன் என்பதனாலே பெருமாள் சிவபெருமானுக்கும் தன்னுடைய மேனியிலே இடம் கொடுத்திருக்கிறார். பாற்கடலாய் என்றால் அகங்காரியான ருத்ரனுக்கும் தன்னுடைய திருமேனியிலே இடம் கொடுத்துள்ளவனே. பிரம்மன் முதலானவர்களுக்கு ஒரு ஆபத்து வந்தபோது நாம் நெடுதூரத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக பரமபதத்திலே நின்று கொண்டும் திருப்பாற்கடலிலே சயன கோலத்திலும் இருக்கக்கூடியவனே. பனிவரை உச்சியினா என்றால் இந்த சம்சார தாபத்தை எல்லாம் போக்கக்கூடிய குளிர்ச்சி பொருத்திய திருவேங்கடமலையினுடைய உச்சியிலே வாழக்கூடியவனே. பவள வண்ணம் பவளம் போல விரும்பத்தக்க நிலத்தை உடையவனே என்பது மாத்திரம் இதற்கு பொருள் என்று காஞ்சி நகரத்திலே இருக்கக்கூடிய திருப்பவள வண்ணம் என்ற திவ்ய தேசத்தை பற்றி குறிப்பிடுகிறது என்று சொல்லலாம். இது பெரியவாச்சான் பிள்ளை தன்னுடைய வியாக்கியானத்திலே சொல்லுகிறார். இப்படி அவசியமாக இதை பவளவண்ணர் இங்குதான் இருக்கிறார் என்று கொள்ள வேண்டிய அவசியம் என்னவென்றால், பட்டருடைய சிஷியராக இருந்த பிள்ளை பெருமாள் ஐயங்காருடைய 108 திருப்பதி அந்தாதியிலே 86வது பாடலிலே வரக்கூடியது. கண்டறிந்தும் கேட்டறிந்தும் தொட்டறிந்தும் காதலால் உண்டறிந்து மோந்தறிந்து முய்யனே பண்டை பண்டை தவளவண்ணா கார்வண்ணா சாமவண்ணா கச்சி பவளவண்ணா நின் போர்பாதம் என்று செய்யுளை குறிச்சி காட்டி காஞ்சிபுரத்திலே ஒரு திருப்பதியாக இருக்கக்கூடிய பவளவண்ணனை பற்றி பேசுகிறார். பெரியவாச்சான் பிள்ளைக்கும் முற்பட்டவருமான பிள்ளை பெருமாளையங்காருடைய பாசுரம் என்பது திருமங்கை ஆழ்வாருடைய இந்த பாசுரத்தை வைத்துத்தான் வந்திருக்க வேண்டும் என்பது பெரியோருடைய கருத்து. அடியார்களுக்காகவே திருப்பதிகளிலே சன்னதி கொண்டிருப்பவனும், ஆனால் எனக்கு நீ காணாமல் இருப்பது என்ன, நான் வருந்தி வந்து உன்னை பாடுகிறேனே, உன்னையே என்னுடைய மனதிற்குள் வைத்துக் கொண்டு புலம்புகிறேனே என்றார் போல் உன்னையே கூவி கூவி கதறுவதே என் பணியாயிற்று. என் பணியை நீ கண்டாயோ, இன்னமும் இறங்கி வந்து எனக்கு அருள் புரிய உனக்கு திருவுள்ளம் வரவில்லையோ என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. இப்படியாக பல திவ்ய தேசங்களை பற்றி சொல்லி பெருமாள் இருக்கும் இடங்களையெல்லாம் பற்றி பேசி இன்னமும் உனக்கு கருணை வரவில்லையா பெருமாளே என் மீது என்று கதறிய பாசுரம் இந்த 9வது பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய் மதில் கச்சி ஊராய் பேராய் கொங்கத்தார் வளங்கொன்றை அலங்கல் மார்பன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய் பாற்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனமே ஊழி தருகேனே. காயேன வாச்சா மனசேந்திரிவா அப்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை ஒன்றை கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.